ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 16ஆம் அதிகாரத்திலே 11வது வசனம். அவர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவளுக்கு காணப்பட்டார் என்றும் அவர்கள் கேட்டபொழுது நம்பவில்லை. மகதலேனா மரியாள் சீசர்களை சந்தித்து, ஆண்டவர் உயிர் தெழுந்து விட்டார், அவர் கலிலேயா மலைக்கு போகிறார், நீங்கள் அங்கே போங்கள் என்று சொன்னபோது சீசர்கள் யாரும் நம்பவில்லை. இந்த வார்த்தை ஒரு வீணான வார்த்தையாக தோன்றுகிறது என்று லூக்கா புஸ்தகத்திலே 24ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனம் தெரிவிக்கின்றது. அதேபோல அவர்கள் கலிலேயா மலைக்கு சென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை சந்தித்த பொழுதும் அவர்களுக்கு சந்தேகம் இருந்தது என்று மத்தேயு சொல்லுகிறார் 28ஆம் அதிகாரத்திலே 17வது வசனத்தின் மூலமாக. ஒரு உயிர்த்தெழுந்த சரீரமானது, அதற்கு சரீரம் உண்டா, அதற்கு ஆவி உண்டா என்றால் சரீரமும் உண்டு, ஆவியும் உண்டு. ஆனால் சரீரம் ஏற்கனவே இருந்த சரீரத்தை விட கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கும். ஆனால் ஆவி அதே ஆவிதான். ஆகவே அவர் ஒரு ஆவி அல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்கு மாம்சமும் எலும்புகளும் கொண்ட, மற்றவர்கள் தொட்டு பார்க்கக்கூடிய, உணரக்கூடிய சரீரத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெற்றிருந்தார். அது மாத்திரமல்ல, அவர்கள் பேசலாம், பூமியில் உள்ள உணவை உண்கலாம் என்பதற்கும் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதையும், அவர் புசிக்கிறதற்கு ஏதாயிலும் உங்களிடத்தில் உண்டா என்று கேட்டபோது அவர்கள் புசிக்கிறதற்கு மீன் கண்டத்தையும் தேன்கூட்டின் துணுக்கியையும் கொடுத்தபோது வாங்கி புசித்தார். ஆகவே உயிர்த்தெழுந்த மனிதன் முன்பு எப்படி இருந்தானோ அதே போலதான் இருந்தார். ஆகவே மாறுதலடைந்த சரீரத்தோடும் அவர்கள் உயிர் தெழும்புவார்கள். உயிர்த்தெழுந்த சரீரங்கள் ஆகாரம் உண்ணக்கூடியது என்பதை இன்று ஜனங்களாகிய நமக்கும் பொருந்தும் என்பதை தான் லூக்கா புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம் சொல்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அன்று சீசர்கள் பயந்து ஒளிந்து கொண்டிருந்த அறைக்கு அவர் வந்து தரிசனம் கொடுத்தபோது அங்கே தோமா இல்லை. தோமா சொன்ன வார்த்தை என்னவென்றால், அவனிடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார், நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னபோது தோமா அதை விசுவாசிக்கவில்லை. அவர் சொன்ன வார்த்தையை யோவான் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்திலே 25வது வசனத்திலே சொல்லுகிறார்கள். மற்ற சீசர்கள் கர்த்தரை கண்டோம் என்று அவனுடனே சொன்னார்கள். அதற்கு அவன், அவருடைய கைகளில் ஆணிகளால் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை விட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டாலொழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்திலே கல்வாரி சிலையிலே அடிக்கப்பட்ட ஆணி, கரங்களிலே அடிக்கப்பட்ட ஆணியின் ஓட்டை, ஈட்டியால் குத்தப்பட்ட வயிற்றிலே உள்ள வடுக்கள், இவைகளெல்லாம் உயிர்த்தெழுந்தவர்களுக்கு உண்டா என்றால் உயிர்த்தெழுந்தவர்களுக்கு உண்டு என்பதை அந்த புஸ்தகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 27ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு சீசர்கள் இருந்த வீட்டுக்குள்ளே அவர் வந்தபோது தோமாவும் அங்கே இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. தோமாவை நோக்கி, உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, ஆவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு. ஆகவே உயிர்த்தெழுந்தது உண்மை, நீ அதை நம்பு, அதை விசுவாசி. நாம் பேசலாம், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று வாயளவிலே உதட்டளவிலே என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதயத்தளவிலே அதை கனம் பண்ணுவதில்லை. அதேபோல் கர்த்தரை நம்புகிற மனுஷன் பாக்கியவான் என்று நாம் உதட்டளவிலே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உள்ளத்தளவிலே நாம் அதை நம்புவதில்லை. ஆகவே உயிர்த்தெழுந்த இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். அவர்தான் கர்த்தர், அவர்தான் தேவன். ஏனென்றால் சீசர்களிலே விசுவாசிப்பதிலே தோமா கடைசியாக இருந்தாலும் பிதாவுக்கு ஒப்பாக தேவனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவனாக்கியதும், என் ஆண்டவரே என் தேவனே என்று முதன் முதலாக சொன்னதும் தோமாதான். ஆகவே இன்றைக்கு நாம் இவைகளையெல்லாம் கண்டும் கேட்டும் படித்தும் விசுவாசித்து நம்பியிருக்க வேண்டும். நம்முடைய ஆத்துமாவும் சங்கீதக்காரன் சொல்கிறான், 62ஆம் சங்கீதத்தில் 5ஆம் வசனத்திலே, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திருது, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்கிறான். அதே போல் ஜனங்களுக்கு சொல்கிறான், ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள், தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார் என்று அதே சங்கீதத்திலே 8வது வசனத்திலே சொல்கிறார். ஆகவே இன்றைக்கு நாம் நம்முடைய இருதயத்தை அவரை நோக்கி ஊற்றி விடுவோம். அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக, மறைவிடமாக, உறைவிடமாக, புகலிடமாக நம்மை ஆசீர்வதிக்கின்ற தேவனாயிருக்கிறார். எப்படி 12 வருடங்கள் பெரும்பாடுபட்டுள்ள ஸ்திரீ கர்த்தருடைய வஸ்திரத்தை தொட்டாலே நான் சுகம் பெறுவேன் என்று சொன்னபடி, இன்றைக்கு நாம் நம்முடைய இருதயத்தை அப்படியாக ஊற்றி கர்த்தருடைய சமூகத்தில் அவரை நம்புவோம். கர்த்தரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள். கர்த்தரை நம்புகிற மனுஷனும் பாக்கியவான். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் உருக்கம் உடையவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தரப்பா நம்பிக்கை. தாவீது நம்பினான், வெற்றி மேல் வெற்றி அடைந்தான். யோசாபாத்து நம்பினான், வெற்றி அடைந்தான். ஹல்லேலூயா. யோனாவோ நம்பவில்லை, ஆனால் நம்ப வைத்தீர். இப்படியாக கர்த்தர் இன்றைக்கு எங்களிலே அநேகர் பலவிதமாக இருக்கலாம். நம்பாதவர்களை நம்ப வைக்கவும், நம்பாதவர்களை தொடர்ந்து நம்பாதவர்களை கைவிடவும், கர்த்தர் அப்பா நம்பியவர்களை உம்முடைய சமூகத்தில் இணைத்துக் கொள்ளவும், கர்த்தாவே இன்றைக்கு உம்மை நம்பி நாங்கள் அப்பா ஹல்லேலூயா இந்த பூமியிலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். என் தேவனே அப்பா, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையிலே உம்முடைய பிரசன்னம் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம். ஜெபங்களுங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.